பொம்மை. Super super. Ah, that's very good. Ah, crayons வச்சியாடா? அது என்ன கிளேவா?
Clay.
Okay okay,
Abesh.
very good very good. ஆ, என்னது ரொம்படா? அடிங்க. நான் அடிக்கலாமா? நான் அடிச்சா அடிக்கணுமா? எப்படி அடிக்கணும்? எப்படி அடிக்கணும்டா? இப்படியா? இப்படி அடிக்கணுமா? ஆ, super, very good very good very good. வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க. அது என்னது? பூவா? சூப்பர். இங்க காட்டுங்க. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ, பலூன்ல பயங்கரமா இருக்கு. ஆ, தேசிய கொடிலாம் பயங்கரமா பண்ணிருக்கீங்க. நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்களா? செய்யுங்க செய்யுங்க, வேகமா செய்யுங்க. சூப்பர். அவ்வளோதானா? அது ஊத்து அவ்வளோ பெரிய அட்டையா? சரி, வெரி குட். வெரி பொம்மை. Super super. Ah, that's very good. Ah, crayons வச்சியாடா? அது என்ன கிளேவா?
Abesh.
Very good very good. ஆ, என்னது ரொம்படா? அடிங்க. நான் அடிக்கலாமா? நான் அடிச்சா அடிக்கணுமா? எப்படி அடிக்கணும்? எப்படி அடிக்கணும்டா? இப்படியா? இப்படி அடிக்கணுமா? ஆ, super, very good very good very good. வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க. அது என்னது? பூவா? சூப்பர். இங்க காட்டுங்க. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ, பலூன்ல பயங்கரமா இருக்கு. ஆ, தேசிய கொடிலாம் பயங்கரமா பண்ணிருக்கீங்க. நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்களா? செய்யுங்க செய்யுங்க, வேகமா செய்யுங்க. சூப்பர். அவ்வளோதானா? அது ஊத்து அவ்வளோ பெரிய அட்டையா? சரி, வெரி குட். வெரி ஆ, super super super. Stella grade one. Good good. அது பட்டர்ஃப்ளை ஒட்டலையா? பேப்பர்ல ஒட்ட செஞ்சிட்டு இருக்கீங்க. என்னது செஞ்சிட்டு இருக்கீங்க? என்னது? டிசைன் என்ன பண்றீங்க? கொட்டாசிலாம் வச்சிருக்கீங்க, ஒன்றும் செய்ய வேணாம். Very good. அது எங்க கதவுலாம் இருக்கு அதுக்கு?